நான் நேற்று வந்து நம்ம சத்யநாராயண கேட்டேன், என்னங்க பேசுறதுன்னு சொல்லி கேட்டேன். நீங்க புரட்சி தலைவர் எம்ஜிஆரோடு பழகியதை பத்தி சொல்லுங்க என்று சொன்னார். ஆனா அதை விட பொருத்தமா என்னன்னா, இங்கு எனக்கு முன்பு பேசியவர்கள் எல்லாம் பார்த்தீங்கன்னா, திரு வரதராஜன் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் அரசாங்க நிர்வாகத்தை எப்படி செய்தார் என்பதை விவரமாக சொன்னார். அதற்கு அடுத்து பேசிய அண்ணன் சைதை துரைசாமி அவர்கள் பார்த்தீங்கன்னா, புரட்சி தலைவரோ சினிமா உலகமும் திரையுலகத்துல புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் மிகச்சிறந்த ஆளுமை என்பதை பத்தி மிக விரிவாக எல்லோரிடத்திலும் எடுத்து உரைத்தார். அவரும் பேசுகிற பொழுது சொன்னார், திரு ராஜராஜ சோழனை போல புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் புகழ் பெற வேண்டும் இன்னும் ஆயிரம் ஆண்டுகளுக்கு. நான் யோசிச்சு பார்த்தேன், புரட்சி தலைவர் எம்ஜிஆரோடு கடைசியா எண்பத்தி நாலு எண்பத்தி ஐந்துல அவரோடு சட்டமன்ற உறுப்பினர் ஆகிற பொழுது எனக்கு வயது இருபத்தி அஞ்சு. புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் மறைகிற பொழுது எனக்கு வயது இருபத்தி ஏழு, எனக்கு இப்ப அறுபத்தி ரெண்டு. அப்ப இன்றைக்கு புரட்சி தலைவர் எம்ஜிஆருக்கு நம்ம நூத்தி ஆறாவது நிகழ்ச்சியை வந்து நம்ம நடத்திக்கிட்டு இருக்கிறோம். அதிகபட்சம் புரட்சி தலைவர் எம்ஜிஆரை பார்த்தவர்கள், அவரை ரசித்தவர்கள் இன்னும் எவ்வளவு ஆண்டுகளுக்கு நம்ம செய்வோம்? அதிகபட்சம் போனா நூத்தி இருபத்தி அஞ்சு வரைக்கும் வருவோமா? அப்ப எங்க போய் நம்ம ராஜராஜ சோழனை போல ஆயிரம் ஆண்டுகளுக்கு புரட்சி தலைவர் எம்ஜிஆர் புகழை நாம் எப்படி நிலைநாட்ட வேண்டும்? அதுதான் நாம் யோசிக்க வேண்டிய ஒரு இடம். இன்றைக்கு இருக்கிற வரை நம்ம பேசுவோம். ஒரு அரசாங்கம் என்று வருகிற பொழுது பார்த்தீங்கன்னா யாரெல்லாம் முதலமைச்சராக இருந்தார்கள் அந்த பட்டியல்ல புரட்சி தலைவர் எம்ஜிஆர் பெயர் இருக்கும். ஒரு புகழ்பெற்ற நடிகர்கள் யார் என்பதில் முதன்மையானவராக புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் இருப்பார். ஆனால் அவரால் துவக்கப்பட்ட கட்சி ஆளுகிற கட்சியாக, அகில இந்தியாவுக்கு வழிகாட்டுகிற கட்சியாக இருந்தால் மட்டும்தான் ராஜராஜ சோழன் புகழப்பட்டது. அவர் கட்டிய அந்த தஞ்சை ஆலயத்திற்காக மட்டுமல்ல, மிகச்சிறந்த ஆட்சி முறையை, மிகச்சிறந்த நிர்வாக முறையை அவருக்கு பிறகு ஆறு ஏழு தலைமுறைகள் வரைக்கும் அந்த சோழ சாம்ராஜ்யத்தை கட்டி ஆண்டார்கள். அதனால் மட்டுமே அந்த மராட்டிய பேரரசு வடக்கே வடபுலத்திலே இருக்கிறவன் படையெடுத்து வந்து அழிக்கிற வரை அந்த ராஜராஜ சோழன் அவருடைய வம்சங்கள் ஆட்சி புரிந்தார்கள். அதனால் இன்றைக்கும் ராஜராஜ சோழன் பேசப்படுகிறார். ஆனால் புரட்சி தலைவருக்கு பிறகு ஒரே ஒரு சகாப்தம், அதற்கு பிறகு வடகுல ஆதிக்கம். இன்றைக்கு இந்த இயக்கம் எப்படி இருக்கும்? அவரால் தோற்றுவிக்கப்பட்ட இயக்கம். ஏன்னா நிறுவனர் டாக்டர் எம்ஜிஆர் என்பது அதிமுக கட்சிக்கு உண்டான அடையாளம். அதை எந்த கொம்பனாலும் மாற்றவே முடியாது. வேஷ புரட்சி தலைவர் எம்ஜிஆரை போல வேஷம் போடுகிற யாராலும் அதை வந்து மாற்ற முடியாது. அப்ப புரட்சி தலைவர் எம்ஜிஆரின் புகழ் வாழ வேண்டும் என்றால் அவர் துவங்கிய கட்சி, அவர் விதைத்த விதை ஆழ விருட்சமாக வாழையடி வாழையாக வளர்ந்தோங்கி நிற்க வேண்டும். எனக்கு ஒரு விதத்துல ஒரு உடன்பாடு உண்டு. நாம் நேரடி அரசியல் களத்துக்குள்ள போகணும் என்கிற அவசியம் கூட நமக்கு வந்து இல்லை. நீங்க பாரதிய ஜனதா கட்சியில ஆர் எஸ் எஸ் ஒரு அமைப்பு இருக்கு. அவர்கள் நேரடி அரசியலுக்கு வரவே மாட்டாங்க. அவர்கள் அரசியல் கட்சி பாஜக தான். அதை போல அதிமுக ஒரு அரசியல் கட்சி. அத பதவி வெறி பிடிச்சவனுங்க. நீ யார் வேணாலும் சம்பாதிக்கிறதுக்கு முதலமைச்சரா வரணும்னு, அமைச்சரா வரணும்னு நினைச்சுக்க, எம்எல்ஏ ஆகணும்னு நினைச்சுக்க, எம்பி ஆகணும்னு நினைச்சுக்க. எங்களுக்கெல்லாம் அந்த ஆசையே கிடையாது. நாங்கள் புரட்சி தலைவரோடு அதை பார்த்துட்டோம். அதுக்கப்புறம் எல்லாம் இன்னொன்னு வேணும் அப்படிங்கிற ஆசையே எனக்கெல்லாம் இல்லை. ஆனால் அவரால் உருவாக்கப்பட்ட அந்த இயக்கத்தை பாதுகாப்பதற்கு எப்படி பாஜகவுக்கு ஒரு ஆர் எஸ் எஸ் இருக்கிறதோ, எம்ஜிஆரால் உருவாக்கப்பட்ட அதிமுகவுக்கு பின்புலம் என்ன? எம்ஜிஆர் மன்றங்கள், எம்ஜிஆர் ரசிகர்கள். அப்ப அந்த எம்ஜிஆர் ரசிகர்கள், எம்ஜிஆர் மன்றங்கள் என்றைக்கெல்லாம் அவரால் துவக்கப்பட்ட அந்த இயக்கம் திசை மாறுகிறதோ, எங்கெல்லாம் அந்த இயக்கம் தடுமாறுகிறதோ, எங்கெல்லாம் அந்த இயக்கம் மாற்றவர்கள் மற்றவர்களால் அபகரிக்க நினைக்கிறார்களோ, எங்கெல்லாம் மற்ற மத்திய அரசாங்கத்திலே ஆளுகிறவர்கள் ஆதிக்கம் செலுத்த நினைக்கிறார்களோ, எப்பொழுதெல்லாம் மக்கள் சக்தியை வென்றெடுப்பதற்கு, தேர்தல் வெற்றியை பெறுவதற்கு அந்த இயக்கம் தடுமாறுகிறதோ, அந்த எல்லா காலகட்டங்களிலும் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் ரசிகர்கள், எம்ஜிஆர் மன்றத்தை சார்ந்தவர்கள், இன்றைக்கு நாம், அதற்கு பிறகு நம் பிள்ளைகள், அதற்கு பிறகு அவர் பிள்ளைகள் என்று வாழையடி வாழையாக ஒரு ஆலமரம் போல் இந்த இயக்கத்தை நாம் பாதுகாத்தால் மட்டும்தான் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் புகழ் ஆயிரம் ஆண்டுகள் அல்ல, இன்னும் பல ஆயிரம் ஆண்டுகளுக்கு நிலைத்து நிற்கும். நான் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் பேசிய ஒரு காணொலியில கேட்டேன். அவர் ஆசைப்பட்டது, நம்ம ஆசை என்ன படுறோம், அவரது புகழை பேசுறோங்கிறது இல்ல. அண்ணாவின் படம் தெரிந்த இந்த கொடி ஆயிரம் ஆண்டுகளுக்கு உயர்ந்து பறக்க வேண்டும் என்றுதான் அவர் ஆசைப்பட்டார். என்றைக்குமே அந்த கொடி தேர்தல் களத்திலே தோல்வி அடையக்கூடாது. நிக்கிறவங்க யாரா வேணாலும் நின்றுக்கங்க, அமைச்சர் பெருமக்களாவது யாரா வேணாலும் இருந்துக்கங்க, ஆனால் களத்தில் தோற்காத இயக்கம் தான் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் இயக்கம் என்பதை கட்டி காப்பாற்ற வேண்டிய பெருமை நமக்கு இருக்குது. எனக்கு முன்னால பேசினவர் அந்த சைதை ஆகட்டும், இல்ல ஓய்வு பெற்ற அந்த போலீஸ் அதிகாரி ஆகட்டும், எம்ஜிஆர் உயிரில சில பகுதியை சொன்னாங்க. ஆனா இன்னொரு பகுதி இருக்கு. உலகத்துல எந்த ஒரு அரசியல் தலைவரும் செய்யாத ஒன்று, தான் சம்பாதித்த இன்றைக்கும் ஆயிரம் கோடிக்கு மேல் வருமானம் உள்ள சத்யா ஸ்டுடியோவை அண்ணா திமுக கட்சிக்கு எழுதி கொடுத்தார். எனக்கு பிறகு இந்த கட்சி நடத்துறதுக்கு நீங்க கொள்ளையடிச்சு கஜானாவிலிருந்து எடுத்து செலவு பண்ணுங்கன்னு சொல்லல, என்னுடைய சொத்தை நான் தர்றேன், அந்த சொத்திலிருந்து வருகிற வருமானத்துல இந்த இயக்கம் நடைபெற வேண்டும் என்று சொன்னார். அதற்கு பிறகு இன்னொன்னையும் சொன்னார். இது போல பிரச்சனைகள் தலைமைக்கு வருகிற பொழுது அன்றைய தேதியில அவரோடு பயணித்தவர்களில் எண்பது சதவீதம் பேருக்கு மேல இரண்டாயிரத்தி நானூறு பொதுக்குழு உறுப்பினர்கள் இல்ல, அன்றைக்கு புரட்சி தலைவர் எம்ஜிஆரோடு பயணித்தவர்களில் எல்லா அடிப்படை, அதாவது எம்ஜிஆர் மன்றத்தை சார்ந்தவர்கள், எம்ஜிஆர் ரசிகர்கள், அன்றைக்கு அவரால் அவரோடு உறுப்பினராக பயணித்தவர்கள், அவர்களில் எண்பது சதவீதம் பேர் யாரை ஏற்றுக்கொள்கிறார்களோ அவர்கள் தான் இந்த இயக்கம் வழிநடத்தப்பட வேண்டும் என்று சொன்னார். ஆனா எனக்கு மிக வருத்தமான ஒரு விஷயம் என்னன்னா, புரட்சி தலைவர் எம்ஜிஆருக்கு இந்த வக்கீல் மேல ரொம்ப நம்பிக்கை, நீதித்துறை மீது அதிக, அதாவது அப்பவே சொல்லுவாங்க யாராவது அப்பெல்லாம் அந்த எழுபத்தி ஏழு எண்பதுல எல்லாம் பாத்தீங்கன்னா நீ வக்கீல்னா போய் எம்எல்ஏ இல்லைன்றுவார், மந்திரி என்றுவார். ஏன்னா அந்த நீதித்துறை மீது அவருக்கு வந்து அளவு கடந்த நம்பிக்கை. அவர் தனக்கு பிறகு அவரது வழக்கறிஞர் திரு ராகவாச்சாரி, அவருக்கு பிறகு சென்னை உயர் நீதிமன்றம் அவரது அவரது உயிரை நிறைவேற்றுகிற பொறுப்பை சென்னை உயர்நீதிமன்றத்தில் அவர் வந்து ஒப்படைச்சிருக்கிறார். ஆனால் இன்றைக்கு இந்த இயக்கம் எப்படி வழிநடத்தப்பட வேண்டும் என்பதுல புரட்சி தலைவர் எம்ஜிஆர் உயில் என்ன சொல்லி இருக்கிறது என்று யாரும் யோசிப்பதே இல்லை. நானும் இந்த பிரச்சனைகள்லாம் வந்ததுக்கு அப்புறம் பழைய அந்த உயில் ரெக்கார்டெல்லாம் கோர்ட் ரெக்கார்டு இருந்து எடுத்து எம்ஜிஆர் எழுதின அந்த உண்மையான அந்த உயில் நகலெல்லாம் எடுத்து அதை எடுத்து ஹைகோர்ட் எல்லாம் போய் கொடுத்து இது மாதிரி தாங்க எம்ஜிஆர் எழுதியிருக்கிறாரு, அது அதன்படி நீங்க வந்து யார் வேணாலும் வரட்டும், எங்களுக்கு அதை பத்தி பிரச்சனை இல்லை. ஆனால் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் தன் தொண்டர்களுக்கு, அவரோடு பயணித்தவர்களுக்கு எதிர்காலத்துல இந்த இயக்கம் எந்த விதமான பிரச்சனைகள் வந்தாலும் சுயசார்போடு நின்று தன்னைத்தானே வளர்த்துக் கொள்வதற்கு, ஒரு முடிவெடுத்துக் கொள்வதற்கு அவரை நம்பி வந்த அந்த தொண்டர்களிடத்துல அந்த அந்த பாதுகாப்பை கொடுத்திருக்கிறார். அந்த உரிமை மறுக்கப்படக்கூடாது என்று சொல்லி இருக்கிறார் என்று சொன்னா ரெண்டு விரல்ல இது கொஞ்சம் பெருசா இருக்குங்க, நாங்க அதனால இந்த விரல தொடறோம் அப்படித்தான் பாக்குறாங்களே ஒழிய இந்த இயக்கத்தை உருவாக்கிய புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் என்ன சொல்லி இருக்கிறார் என்று இந்த கட்சியினுடைய ஸ்தாபகர் அவர் அவர் என்ன சொல்லி இருக்கிறார்? அண்ணா எப்ப நீங்க அவரது மறைவுக்கு பிறகே கூட அவர் படம் சின்னதா இருந்தா அந்த தேர்தலில் தோற்போம். திருப்பி எதிர்கட்சி இருக்கிற பொழுது அவர் படத்தை பெரிதாக்குகிற பொழுதுதான் மீண்டும் ஆட்சிக்கு வரும். ஆனா இப்ப பார்த்தீங்கன்னா இது காலம், அதாவது நாங்க சின்ன எம்ஜிஆர்னு ஒருத்தர் பார்த்தோம். அவரு இப்ப எங்க இருக்காருன்னு தெரியல, பெங்களூருக்கு வந்துட்டாரு நினைக்கிற பரப்பனாக்கிறார். அதுக்கப்புறம் கருப்பு எம்ஜிஆர் அப்படின்னு ஒருத்தர் வந்தாரு. இப்ப புதுசா வாழும் எம்ஜிஆர்னு ஒருத்தர். ஆனா எம்ஜிஆர் இன்னும் வாழ்ந்து இருக்காரு. நாங்கெல்லாம் வந்து இன்னும் எம்ஜிஆர் வாழ்கிறார், எல்லோருடைய மனங்களிலும் வாழ்கிறார், என்னாலும் வாழ்வார். ஆயிரம் ஆயிரம் ஆண்டுகளுக்கு அவர் வாழ வேண்டும். அப்படி அவர் வாழ வேண்டும் என்றால் அவர் நடித்த திரைப்படத்துறை மட்டும் அல்ல, அவர் அரசாட்சி செலுத்திய பத்து பதினோரு வருடங்கள் மட்டுமல்ல, அவரால் துவக்கப்பட்ட கட்சி, அவர் ஆசைப்பட்டதை போல அண்ணாவின் படம் தரித்த அந்த கொடி எல்லா தேர்தல் களங்களிலும் ஆடுகிற ஒரு இயக்கமாக, வலிமை பெறுகிற இயக்கமாக, யார் வேண்டுமானாலும் அமைச்சர் பொறுப்புகளுக்கு வரலாம். ஆனால் அண்ணா திமுக களத்தில தோல்வி அடையக்கூடாது. இன்றைக்கு அவரால் பலன் பெற்றவர்கள் கூட பல பேர் பார்த்தீங்கன்னா அவர் யாரை எதிர்த்து, திமுகவை எதிர்த்து புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் அரசியல் செய்தார். ஆனா பாதி பேர் எம்ஜிஆர் உருவாக்கப்பட்டவங்க இன்னைக்கு அங்க இருக்காங்க. அதே போல பார்த்தீங்கன்னா திரைப்படத்துறையில புரட்சி தலைவர் எம்ஜிஆர் தீவிர விசுவாசிகளாக இருந்தவர்கள் எல்லாம் கூட இன்றைக்கு அவர் எதிர்த்த கட்சியில அந்த நிகழ்வுகள்ல கலந்துக்கிறாங்க. தவிர அவர்கள் மீது இல்லை. இந்த இயக்கம் வலிமையான ஒரு இயக்கமாக, தொண்டர்களது எண்ணங்களுக்கு முக்கியத்துவம் கொடுக்கிற ஒரு இயக்கமாக, தன்னை எல்லோரும் ஏற்றுக்கொள்ளுகிற ஒரு இயக்கமாக தன்னை நிலைப்படுத்திக் கொள்ள தவறிக் கொண்டிருக்கிறது. இந்த கடந்த நான்கைந்து ஆண்டுகளாக நடந்து கொண்டிருக்கிற இந்த குழப்பத்திற்கு நிச்சயமாக புரட்சி தலைவர் எம்ஜிஆர் வழிவந்த தொண்டர்களால் தான் ஒரு தீர்வை கொடுக்க முடியும். எந்த நீதிமன்றத்தாலும் கொடுக்க முடியாது, எந்த பொதுக்குழுவாலும் கொடுக்க முடியாது. புரட்சி தலைவர் எம்ஜிஆர் பல பாதுகாப்புகளை தேடி வச்சார். அவர் யோசிச்சிருக்கார், தனக்கு பின்பு சாதிய பலம் கொண்டவர்கள் அபகரித்து விடுவார்களா, பணபலம் கொண்டவர்கள் அதை அபகரித்து விடுவார்களா, மத்திய அரசாங்கத்தினுடைய அதிகாரம் ஆதரவு பெற்றவர்கள் அபகரித்து விடுவார்களா, இல்ல திமுகவுடைய ஆதரவு பெற்றவர்கள் அபகரித்து விடுவார்களா? ஆனா அவர் நினைக்காத ஒன்று, நீதிமன்றத்தின் துணையோடு அபகரித்து விடுவார்களா? இது வந்து அவர் நினைக்கல. ஏன்னா அவருக்கு அந்த நீதிமன்றத்தின் மீது மிகப்பெரிய நம்பிக்கை இருந்தது. இருந்தாலும் நமக்கு அந்த நம்பிக்கை இருக்கு இறுதி. ஆனா ஒண்ணு, அந்த எம்ஜிஆர் எடுத்து போட்டதற்கு பிறகு கூட அந்த வழக்குகளை டிஸ்மிஸ் பண்ணக்கூடாதுன்னு நினைக்கிறாங்க, வச்சிருக்கிறாங்க. நிச்சயமாக நீதி கிடைக்கும். புரட்சி தலைவர் எம்ஜிஆர் புகழ் ராஜராஜ சோழனின் புகழுக்கு இணையாக ஆயிரம் ஆயிரம் ஆண்டுகளுக்கு அந்த புகழ் பேசப்படும். அப்படி பேசப்படுவதற்கு நாம், நம் சந்ததியினர், அதற்கு பிறகு வருகிற அவர்கள் சந்ததியினர் துணை நிற்போம். எனக்கு இப்படி ஒரு நல்ல வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுத்து உங்களை எல்லாம் எனக்கு கூட பார்த்தீங்கன்னா நேற்று ரொம்ப த்ரோட் இன்ஃபெக்ஷன் ரொம்ப இதாச்சு. அப்ப ஒன்னே ஒண்ணுதான் யோசிச்சேன், புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் அமெரிக்க மருத்துவமனையிலிருந்து வந்து, அது நம்ம ஐஏஎஸ் அதிகாரி கற்பூர சுந்தர பாண்டியன் போன்றவர்களுக்கெல்லாம் நல்லா தெரியும், ரெண்டரை வருஷம் அவர் பேசுறது எவ்வளவு கஷ்டப்பட்டிருப்பார். அவங்க வந்து ஒரு சாதாரணமா தொண்டையில கொஞ்சம் இதாச்சுன்னா இன்ஃபெக்ஷன் ஆனா பேசுறதுக்கு கஷ்டப்படுறோம். என் திருமணத்துக்கு வந்தார், வந்துட்டு இங்க விஜய் சேஷ மகால திருமணத்தை நடத்தி வைத்தார். அவருக்கு வந்து பேச முடியல. ஆனா அவரு அந்த வில் பவர் பேசணும்னு நினைக்கிறாரு, ரொம்ப சிரமப்பட்டு பேசுகிறார். அப்படியெல்லாம் தன்னுடைய உடல் நலத்தை, தான் சம்பாதித்த சொத்தை, தன்னுடைய பேரை, புகழை எல்லாமே இந்த தொண்டர்களுக்காக, தமிழ்நாட்டு மக்களுக்காக என்று அர்ப்பணித்திருக்கிறார். அப்படி அர்ப்பணித்த அற்புத தலைவனுக்கு நாம் செய்கிற கைமாறு, அவரால் துவக்கப்பட்ட அந்த இயக்கம் வலிமையானதாக இருக்க வேண்டும், வெற்றி பெறக்கூடியதாக இருக்க வேண்டும், எல்லா மக்களும் விரும்பி வாக்களிக்கக்கூடியதாக இருக்க வேண்டும், ஒற்றுமை உள்ளதாக இருக்க வேண்டும், சுய புத்தியோடு வழிநடத்துகிற, மாற்றான் சொல் கேட்டு நடக்காத, மாற்றானுக்கு மண்டியிடாத, எதிரிடத்துல சமரசம் பேசாத.
எம்ஜிஆர் வழியில் இந்த இயக்கத்தை வழிநடத்துவதாக இந்த இயக்கம் வழிநடத்தப்பட வேண்டும். நிச்சயமாக அதற்கு எம்ஜிஆர் ஆன்மா நமக்கு துணை நிற்கும். இப்படி ஒரு வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுத்த உங்கள் அத்துணை நல்ல உள்ளங்களுக்கும் என்னுடைய மனப்பூர்வமான நன்றியை தெரிவித்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
அனைத்துலக அனைத்துலக எம்ஜிஆர் தொழில் சங்க சார்பில் மரியாதை செய்யப்படுகிறது. இப்போது திரு பாஸ்கர் அவர்கள் திரு கே சி பழனிசாமி அவர்களுக்கு கைத்தறி ஆடை அணிவிப்பார். திரு ஆரவன் அவர்கள் நினைவு பரிசு வழங்குவார். அடுத்து நீங்கள் ஆர்வமுடன் எதிர்பார்த்துக் கொண்டிருக்கும் நகைச்சுவை சிற்பி அந்த மரியாதைக்குரிய திரு எஸ் வி சேகர் உரையாற்றுவார்.